கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். மறுபடியுமாக உங்களை நம்ம சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த நாளும் எப்பொழுதும் போல ஒரு பாடலை பாடி நம்ம தொடங்க போகிறோம். என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? ஜீசஸ் கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? இயேசுவே, உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்று வாக்கு மாறாதவர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்று வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கண்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர். கண்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர். உம் நாமம் அதிசயம், இன்றும் அற்புதம் செய்திடுவீர். உம் நாமம் அதிசயம் இயேசுவே, இன்றும் அற்புதம் செய்திடுவீர்.
உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? இயேசுவே உமக்கொப்பானவர் யார்? இந்த நாள்ல ஒரு வல்லமையான செய்தியை நம்ம கேட்க போறோம். கர்த்தர் ஆண்டவரே அற்புதமாக அதிசயமாக அவர் யாருன்றதை, அவர் இன்னார்ன்றதை அறிந்து கொள்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்க போறோம். தேவர்களில் சிறந்தவர் ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா. அவர் ஒருவரே தெய்வம் என்றதை இந்த நாள்ல நம்ம ஆண்டவரே செய்தியாக கேட்க போறோம். அல்லேலூயா. அந்த செய்தி நிச்சயமாக உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். குடும்பமாக அமர்ந்து அந்த செய்தியை கேட்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. குடும்பத்துல மிகப்பெரிய மாற்றத்தை இந்த நாளை நீங்க உண்டாக்க போறீங்க. இந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதமான செய்தியாக இருக்க போறதுக்காக ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஹல்லேலூயா. இந்த நாள் இந்த செய்தியை ப்ரிப்பேர் பண்ணும்போது கர்த்தர் சொன்ன வார்த்தை குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற செய்தியாக இருக்க போது. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வல்லமையான பிரசன்னம், கர்த்தருடைய வல்லமை இந்த குடும்பங்களுக்குள்ள கடந்து வருகிற காலங்கள் வந்துருச்சு. ஸ்தோத்திரம். இனிமேல உங்க சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நீங்க ஒரு பொழுதும் உங்க வாழ்க்கையில அனுமதிக்க கூடாது. ஏன்னா சமாதானத்தின் பிரபு நம்மளோட கடவுளா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரை தொழுது கொள்ளும் போது நம்ம வீட்டு சந்தோஷம் இருக்கணும், நிறைவு இருக்கணும், சமாதானம் இருக்கணும். எந்த பிசாசின் கிரியைகளும் நம்ம வாழ்க்கையில நம்ம நிம்மதிகளை கெடுக்கக்கூடாது. ஏன்னா வசனம் சொல்லுது, உலகத்தில் இருக்கிற பாக்கிலும் எனக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட பயங்கரமான வல்லமையான வசனத்தை இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிறோம். பகுதியை நம்ம தியானிக்க போகிறோம். எல்லாரும் குடும்பமாக உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தை சந்தோஷம் இல்லை, உங்கள் குடும்பத்தை சமாதானம் இல்லை, மிகப்பெரிய பிரிவாக அவங்க வாழ்க்கை காணப்படுது. கணவனுக்கும் மனைவிக்கும் சந்தோஷம் இல்லை, புரிதல் இல்லை, பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவே ஐக்கியம் இல்லை, குடும்பத்தில் உறவுகளில் பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி காரியங்கள் அநேக காரியங்கள் நம்ம கேள்விப்படுகிறோம். இந்த காலங்களில் அப்படிப்பட்ட சத்ரு உலாவிக் கொண்டு இருக்கிறான். யாரை விழுங்கலாம், எந்த குடும்பத்தை அபகரிக்கலாம், சந்தோஷத்தை அபகரிக்கலாம், சமாதானத்தை அபகரிக்கலாம், நிம்மதியை அபகரிக்கலாம்னு சொல்லி அவன் உலாவிக் கொண்டு இருக்கிறான். ஆனா அந்த பிசாச சத்ருவை கர்த்தர் துரத்தும்படியாக இந்த நாள்ல ஒரு செய்தியை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். சத்தியத்தை நீங்க அறிவீங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆண்டவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர். எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர்ல ஒரு பேரு, ஆண்டவர் பெரியவரா இருக்கிறாராம். ஸ்தோத்திரம். அந்த பெரியவருக்கு முன்னாடி எந்த சத்ருவும் நிக்க முடியாது. அவர் எல்ஷடாய் தேவன், is an almighty God. இப்ப பாடினதை போற அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஸ்தோத்திரம். அந்த சர்வ வல்லமை உள்ள தேவனை குறித்து நம்ம இந்த நாள்ல தியானிக்க போறோம். அநேக காரியங்கள் நம்ம புரிந்து கொள்ள போறோம். அந்த வார்த்தையை எடுத்து வாசிக்க போறோம். வார்த்தையை எடுத்து வாசிப்போம். 1 ராஜாக்கள் பகுதியில 18வது அதிகாரத்துல 39வது வசனத்துல எடுத்து வாசிக்க கேட்போமா? ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் என்றார்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தர் என்று யாரும் தெய்வம் இல்லைன்றத தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்லி இந்த நாள்ல கர்த்தர் இந்த செய்தியை கொடுத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. திருப்பியுமாக இதை எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க. ஸ்தோத்திரம். ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்தார்கள். எதை கண்டபோது? <laughs> அதான் செய்தி. ஸ்தோத்திரம். இந்த பகுதியை நீங்க எடுத்து வாசிங்க, மிகப்பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். ஆச்சரியப்படுகிற அளவுக்கு இந்த செய்தி இருக்கும். ஸ்தோத்திரம். நான் ஒரு கதை வடிவமாக இந்த காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் யாரை குறித்து பேசுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஊழியக்காரனை குறித்து நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய வல்லமையான ஊழியக்காரன், அவர் பேரு எலியா. அவர் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியா இருந்தாரு. அவர் சொல்லுகிற வார்த்தையில மழையை வரவிடாம தடுக்கவும் முடியும், மழையை வர வைக்கவும் முடியும். யோசித்து பார்க்கும்போது ஜாஷுவா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய போர் வீரர், ஆண்டோடைய மனுஷன், அவர் சொல்லல சந்திரனும் சூரியனும் ஒரே நேரத்தில் நின்றுச்சான் வானத்துல, ஒரு நாள் முழுவதும் நின்னுச்சான். அப்படிப்பட்ட வல்லமையான ஊழியக்காரங்களை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வல்லமையான ஊழியக்காரர் தான் இந்த எலியா தீர்க்கதரிசி. ஹல்லேலூயா. ஒரு வார்த்தை வருது, ஆண்டோட வார்த்தை, ஆகாபுக்கு முன்னாடி போய் சொல்லு, அவன் செய்யறதுல எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஆண்டவர் விரோதமா அவன் செய்யறான், அவன் நிமித்தமாக ஜனங்கள், என் ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் வழி தவறி போயிட்டாங்க, தவறான வழிபாடுக்குள்ள போயிட்டாங்க, வானம் அடைக்கப்பட போகுதுன்னு சொல்லி சொல்லுன்னு சொல்லி ஆண்டோட வார்த்தை உண்டாகுது. ஹல்லேலூயா. அது நிமித்தமாக வானங்கள் அடைக்கப்பட்டு பல மாதங்கள் பல வருஷங்கள் மழை உண்டாகாத ஒரு சூழ்நிலை உண்டாகுது. மழை வரலன்னா யோசிச்சு பாருங்க, அந்த நாடே ஒண்ணுமில்லாம போயிடும். ஸ்தோத்திரம். மிகப்பெரிய பஞ்சம் உண்டாகுது. கிட்டத்தட்ட 3 வருஷம் மழை பெய்யாத சூழ்நிலை காணப்படுது. யாருனால? ஒரு எலியா என்று மிகப்பெரிய வல்லமையான தீர்க்கதரிசி மூலியமாக கர்த்தர் இந்த காரியத்தை செய்வதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஒரு நாள் திருப்பியுமாக எலியாவுக்கு வார்த்தை உண்டாகுது. அதுதான் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம். என்ன வார்த்தை உண்டாகுது? திருப்பியுமாக ஆகாபுக்கு முன்னாடி போய் நில்லு எலியாவே, திருப்பி அவன்கிட்ட போய் சொல்லு, மழையை நான் வருஷிக்க பண்ண போறேன்னு சொல்லி ஒரு வார்த்தை உண்டாகுது. ஸ்தோத்திரம். சொன்ன மாத்திரத்தை எலியா ஆகாப போய் பார்க்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த நேரத்துல ஆகாபு ஓடி வந்து பஞ்சத்துக்கு காரணமா இருந்த எலியா மேல கோபம் கொண்டு ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆகாபு எலியாவை நோக்கி, இஸ்ரவேலை கலங்கடிக்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான். ஹல்லேலூயா. இஸ்ரவேலை கலங்கடிக்க பண்ணது நீதான் அப்படின்னு சொல்லி எலியாவை பார்த்து குற்றப்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா எலியா பதிலாக ஒரு வார்த்தையை சொல்றாரு, கவனிக்க போறீங்க. ராஜாவை பார்த்து சொல்றாரு, அந்த கலங்கடிக்கிறது நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகாலை பின்பற்றினால நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்கடிப்பதுக்கு காரணமா இருக்கிறீங்கன்னு சொல்லி தேவனோட வார்த்தையை சொல்றாரு. ஹல்லேலூயா. நான் காரணம் இல்ல மழை வராததுக்கு, நீங்க தான் காரணம். ஆண்டவரோட கட்டளைக்கு கீழ்ப்படியாம ஆண்டவரை புறக்கணிச்சதுனால, ஆண்டவர் விட்டு விலகுனதுனால, உலக பிரகாரமான பாகாலோடைய கிரியைகளை நீங்க பின்பற்றுனதுனால, ஆண்டவர் பிரியமில்லாத வழிபாடுகள் நீங்க செஞ்சனால இந்த கஷ்டங்களுக்கு நீங்க போயிருக்கீங்க. கஷ்டத்துக்கு காரணம் நான் இல்லை, மழை வராததுக்கு காரணம் நான் இல்லை, அந்த சாபத்துக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லி ராஜாவை பார்த்து தைரியமா எலியா சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எலியா சொல்றாரு, இப்போ ஒரு முக்கியமான காரியத்துக்காக நான் வந்திருக்கிறேன். ஆண்டவர் சொன்னபடி நான் வந்திருக்கிறேன். கார்மேல் பர்வதத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும், பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேரும், உன் மனைவி யேசபேல் அவங்களோட பந்தியில சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் 400 பேரையும் ஒட்டுமொத்த கூட்டத்தையும் நீ கூட்டுவா அப்படின்னு சொல்லி எலியா ஆகாப் ராஜா கிட்ட சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த ஜனங்கள் எல்லாம் கூடி நிக்கிறாங்க. மழை இல்லையே, அந்த மழை வராததுக்கு காரணம் எலியாதான் சொல்லி ஊருக்கே தெரியும். ஏன்னா அவர் வல்லமையான தீர்க்கதரிசி, ஆண்டோட மனுஷன், ஆண்டோட சமூகத்துக்கு முன்பதாக நிக்கிற மனுஷன் சொல்லி எல்லாருக்கும் தெரியும். மழை வராததுக்கு காரணம் எலியா. அந்த எலியா கர்மேல் பர்வதத்துல வந்து நிக்கிறாருன்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னு எல்லாரும் ஓடி வந்து நிக்கிறாங்க. அப்பொழுது எலியா ஜனங்களை பார்த்து கவலையோட கேட்டிருப்பாரு. என்ன கேட்டிருப்பாரு தெரியுமா? எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க, 21வது வசனத்துல, இஸ்ரவேலின் தேவன் தான் தெய்வமா இல்ல பாகால் தான் தெய்வமான்னு சொல்லி முடிவெடுக்கிற நாள் இந்த நாளுன்னு சொல்லி ஒரு முக்கியமான காரியத்தை அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அவர் சொல்றாரு, நீங்க உங்க தேவனுடைய நாமத்துல சொல்லி கூப்பிடுங்க, நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்பொழுது அக்னியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றார். ஹல்லேலூயா. பலியை வச்சிருங்க, பலிபீடத்து மேல வச்சிருங்க, ஆனா அக்னியை போடாதீங்க. எந்த தெய்வம் அக்னி மூலியமாக பதில் கொடுக்குதோ, எந்த தெய்வம் அக்னி நிமித்தமாக அந்த பலியை ஏற்றுக்கொள்ளுதோ, அந்த தெய்வம் தான் தெய்வம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்ம கேட்கிறோம். ஹல்லேலூயா. சொன்ன மாத்திரத்திலே அந்த ஜனங்கள் எல்லாம் பலிபீடத்துல ஒரு பலியை வச்சு பயங்கரமா ஆட்டம் போட்டுக்கிட்டு அவங்களுடைய வழிபாடுகளை செய்யறதை நம்ம பார்க்கிறோம். சுத்தி சுத்தி நடனம் ஆடுறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். கத்திக்கொண்டு ஆர்ப்பரிச்சு அவங்களுடைய கடவுளை கூப்பிடுறதை நம்ம பார்க்கிறோம். வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், தன்னைத்தானே கீறி கொண்டார்களாம் கத்தியை கொண்டு. ரத்தம் உளுந்தா அந்த கடவுள் சந்தோஷப்படும் சொல்லி, அந்த சந்தோஷப்பட்டா அக்னியால பதில் கொடுத்துரும் சொல்லி அவங்க அது செய்ததா நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆனாலும் எவ்வளவு பிரயாசப்பட்டும் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் அவங்க இந்த காரியங்கள்லாம் செய்யறாங்க, நடனம் ஆடுறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க. எடுத்து வாசிச்சு பாருங்க, போடப்பட்டிருக்குது, ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவும் கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லையா. ஸ்தோத்திரம். அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்களோ அதை செஞ்சதாக தான் இருந்துச்சு. அதை பார்ப்பதோ கேட்பதோ அதுக்கு பதில் தருவதோ எந்த அக்னியும் எங்க இருந்தும் வரவில்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எலியாவோட டேர்ன் வருது. ஸ்தோத்திரம். எலியா என்ன செய்றாரு? பலிபீடத்தை கட்டுறதை நம்ம பார்க்கிறோம். இந்த பலிபீடத்தின் கட்டுறதுல தான் கர்த்தர் நம்மளுக்கு இந்த செய்தியை வச்சிருக்கிறார். ஸ்தோத்திரம். நான் சொன்னேன் இல்லையா, இது குடும்பத்தின் செய்தி, குடும்பத்தின் ஆசீர்வாதத்தின் செய்தி. இந்த செய்தியை தான் இந்த நாளில் கர்த்தர் நம்மளை கேட்க வைக்கிறதுக்காக இந்த சம்பவத்தை நம்மளை கொடுத்துருக்கார் நான் விசுவாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க. 1 ராஜாக்கள் 18:30-31 முதலாவதாக அந்த கர்மேல் பர்வதத்தின் மேல தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். He repaired the altar that was already there, which was broken. முதல் காரியம் அவர் செய்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலியா ஏற்கனவே அங்க உடைஞ்சு கடந்த பலிபீடத்தை எடுத்து கட்டினதாக பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் குடும்பங்களுக்கு ஒரு முக்கியமான காரியத்தை கர்த்தர் சொல்றார். இவ்வளவு நேரம் நான் சொன்னேன் சம்பவத்தை, மழை வரல, பயங்கரமான பஞ்ச காலம், கர்த்தர் கலங்கடிக்க பண்ணினாருன்னு சொல்லி நம்ம வசனத்துல வாசிச்சோம். இந்த காரணத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் தெரியுமா? ஜனங்கள் குந்தி குந்தி நடந்தது நிமித்தமாக, ஆண்டவர் மேல விசுவாசத்தை இல்லாம அந்நிய தேவருக்கு மேல விசுவாசம் வச்சனாலதான் இப்படிப்பட்ட கஷ்டங்களுக்குள்ள கடந்து போனாங்கன்னு சொல்லி தெளிவா தெரியுது. ஹல்லேலூயா. ஆண்டவர் மேல விசுவாசம் இல்லாதபடினாலே இருந்த பலிபீடம் உடைஞ்சு கடந்தது கூட ஜனங்க அக்கறை செலுத்தலன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. என் வாழ்க்கை உடைஞ்சு போயிருச்சு பிரதர், என் குடும்பம் உடைஞ்சு போச்சு பிரதர், சந்தோஷம் இல்ல, சமாதானம் இல்ல, என் வாழ்க்கையில என் இதயம் உடைஞ்சு கிடக்குது பிரதர், சுக்குநூறா உடைஞ்சு கிடக்குது பிரதர், அதுவே நிம்மதியே என் வாழ்க்கையில இல்ல பிரதர். என் கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு பிரதர், என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க பிரதர், என் பிள்ளைங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க பிரதர், நான் வேலை இழந்துட்டேன் பிரதர், எவ்வளவோ பெரிய உயர்வுல நான் இருந்தேன் பிரதர், எவ்வளவு லட்சங்களை சம்பாரிச்சேன் பிரதர், வீடு வாங்கினேன், என்னென்னமோ வாங்கினேன் பிரதர், ஆனா இன்னைக்கு வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க பிரதர், இஎம்ஐ கட்ட முடியல பிரதர், என்னோட காரை விற்கிற சூழ்நிலை, என் வீடை விற்கிற சூழ்நிலை பிரதர், எல்லாம் உடைஞ்சு நொறுக்கி போயிருச்சு பிரதர் அப்படின்னு சொல்றீங்களா? கர்த்தர் இந்த செய்தியை உங்களுக்கு தான் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பலிபீடத்தை நம்ம திருப்பி எப்ப எடுத்து கட்டுறோமோ அப்பதான் மறுபடியுமாக நம்ம ஆசீர்வாதமா இருப்போம்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. எலியா செஞ்ச முதல் காரியம் கர்மேல் பர்வதத்து மேல இருந்த உடைஞ்சு கடந்த பலிபீடத்தை எடுத்து கட்டினதாக பார்க்கிறோம். ஹல்லேலூயா. God is giving us an advice today. உங்க வாழ்க்கையில காரியங்கள் உடைஞ்சு கிடக்குதுன்னா கவலைப்படாதீங்க. நீங்க சரி செய்ய வேண்டியது முதல்ல உங்களோட பிரேயர் லைஃப். ஸ்தோத்திரம். நீங்க சரி செய்ய வேண்டியது முதல் காரியம் ஆண்டவருடைய உறவை திருப்பியுமாக புதுப்பித்துக் கொள்ளுங்க.
Your fellowship with God, your fellowship with God is very important. ஆதியில கொண்டு இந்த அன்பை விட்டு விட்டாயேன்னு சொல்லி வசனத்தை வாசிக்கிறோம் இல்லையா? திருப்பியுமாக அந்த அன்பை புதுப்பித்துக் கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களை இழந்தீங்களோ திருப்பியுமாக ஒரு மடங்குல ரெண்டு மடங்காக நீங்க பெற்றுக்கொள்வீங்க. யோபின் வாழ்க்கையில எப்படி யோபு இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்கப்பட்டாரோ அப்படியாக இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லி கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுக்கறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. முதலாவதாக ஆல்டரை, உடைஞ்சு போன ஆல்டரை, பலிபீடத்தை எடுத்து கட்டுறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ரெண்டாவது காரியம் அவர் என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பலிபீடத்தை சுத்தி ஒரு மிகப்பெரிய குழிய, ஒரு வாய்க்காலை வெட்டுறதை நம்ம பார்க்கிறோம். ஒரு பெரிய இடமான வாய்க்காலை உண்டாக்கினான்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. ஸ்தோத்திரம். நான் யோசித்து பார்த்தேன், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வாய்க்காலை பார்க்கும் போது யோசித்திருப்பாங்க, ஹல்லேலூயா, நம்ம வாழ்க்கையிலையும் பெரிய பெரிய பள்ளங்கள் விழுந்துருச்சே, நம்ம வாழ்க்கையில இந்த பஞ்சம் வந்தது நிமித்தமாக அநேக நஷ்டங்கள் உண்டாயிருச்சே, நம்ம வாழ்க்கையில சேமிச்சு வச்சதெல்லாம் நம்ம இழந்து போயிட்டோமே, இந்த இழப்பை திருப்பியுமாக திருப்பிக் கொள்வதற்கு வாய்ப்பே இல்லையே. ஹல்லேலூயா. நீங்களும் இன்னைக்கு யோசித்து பார்க்குறீங்களா? பிரதர், யார்கிட்டயும் போய் உதவி கேட்க முடியாது பிரதர், ஏன்னா உதவுற அளவுக்கு என்னுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்குது பிரதர், என் பிரச்சனையை யாராலையும் சால்வ் பண்ண முடியாது பிரதர். ஆயிரங்கள்லாம் ஜனங்கள் உதவிடலாமே, ஆனா லட்சங்கள்ல பிரச்சனை இருக்கபடினாலே யாருக்கிட்ட பிரதர் நான் போய் நிற்பேன்? என் ஓட்டை ரொம்ப பெருசு பிரதர், என் பள்ளம் ரொம்ப பெருசு பிரதர், இந்த பள்ளத்தை யாராலையும் நிரப்ப முடியாது நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஸ்தோத்திரம். இந்த மிகப்பெரிய எம்டினஸை யாராலையும் நிரப்ப முடியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா? கவலைப்படவே படாதீங்க. ஒரு வல்லமையான தேவன் இருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள தேவன் தான் அந்த காரியத்தை மாற்ற முடியும்னு சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துறதை நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். அந்த மிகப்பெரிய பள்ளத்தாக்க உண்டாக்குனதுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? உங்க வாழ்க்கையில் இருக்க எல்லா பள்ளங்களையும் காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க. உங்க பள்ளத்தாக்குகள் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ஆண்டவர் மேல் நீங்க விசுவாசம் வைக்கும் போது, ஆண்டவர் பக்கம் திருப்பியுமாக நீங்க வரும்போது, ஆண்டவரோட நெருங்கி நீங்க வாழும் போது உங்க பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படும் சொல்லி கர்த்தர் சொல்றார். சந்தோஷமா? ஹல்லேலூயா. மூணாவது காரியமாக எலியா செய்ததை நீங்க பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா செய்றாரு? கட்டைகளை விறகுகளை அடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். முதலாவதாக உடைஞ்சு போன கல்லை சரி செய்தார். ஸ்தோத்திரம். ரெண்டாவது வாய்க்கால் வெட்டதாக நம்ம பார்க்கிறோம். மூணாவது காரியம் விறகு அடுக்குனதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அந்த விறகு அடுக்குனதை பத்தி வாசிக்கும் போது கர்த்தர் அழகான ஒரு வெளிப்பாடை கொடுத்தார். என்ன காரியத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினாருன்னா, ஸ்தோத்திரம், ஆதியாகமம் 22வது அதிகாரம் 9வது வசனத்துல நடந்த சம்பவத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினா. எடுத்து வாசிச்சு பாருங்க. எப்படியாக விறகு அடுக்கி பலியை மேல வச்சாங்களோ அதே சம்பவத்தை போல ஆபிரகாமின் வாழ்க்கையில பலிபீடத்தை கட்டி விறகு அடுக்கி அது மேல ஈசாக்க வைத்ததை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஈசாக்கோட கைகளை கட்டி பலியாக வைத்ததை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எப்படியாக பலியாக வைத்து கையில வைத்து இந்த கத்தியை தூக்கி கொல்ல வரும்போது, பலி கொடுக்க வரும்போது கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, ஆபிரகாமே நிறுத்து, பிள்ளையாண்டான் மேல கைய போடாத, பிள்ளையாண்டான எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி பிள்ளையாண்டானான ஈசாக்க காப்பாத்துனதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இதே தெய்வம் தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் சிறையிருப்பில் இருக்கும் போது எப்படி ஈசாக்க கர்த்தர் காப்பாத்தினாரோ அதே போல இந்த ஏராளமான ஜனங்களை பார்வோன் இடத்துல இருந்து கர்த்தர் காப்பாத்தின நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் எப்பொழுது அந்த விறகை வச்சு அடுக்குறாங்களோ பார்க்கிற ஜனங்களுக்கு ஒரு வெளிப்பாடு உண்டாயிருக்கு நான் விசுவாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். எப்படி ஈசாக்க கர்த்தர் காப்பாத்தினாரோ ஏராளமான ஜனங்கள் நம்மள பார்வோனுடைய ஆட்சியிலிருந்து, சிறையிருப்பிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் காப்பாத்தினாரோ அதே போல அந்த தெய்வம் தான் நம்மள இந்த பஞ்சத்திலிருந்து காப்பாற்ற முடியுன்ற உண்மையை அவங்க அறிஞ்சிருப்பாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையிலையும் நல்ல சபைக்கு போயிருப்பீங்க, இயேசுனாவுக்கு ரொம்ப பிடிக்குமா இருந்திருக்கும் ஒரு காலத்துல. ஆனா படிப்படியா படிப்படியா நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியம், நல்ல பிஸ்னஸ், நல்ல கான்டாக்ட்ஸ், ஆண்டவரை விட்டுட்டு விலகிற சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில் உண்டாயிருக்கும். ஸ்தோத்திரம். அந்த வாழ்க்கை நிமித்தமாக ஆண்டவரை நீங்க மறந்த ஒரு சூழ்நிலை காணப்பட்டிருப்பீங்க. ஆனா கர்த்தர் இந்த நாள்ல எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் ஞாபகப்படுத்தினாரோ அதே போல இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறார். ஆண்டவராகிய தேவன் தான் உங்களை அந்த காலங்கள்ல நீங்க சாதாரணமா இருக்கும் போது கர்த்தர் உயர்த்தினாரு. இப்ப நீங்க பெருசாயிட்டீங்க, நீங்க உயர்வா வந்துட்டீங்க, இப்ப கர்த்தரை மறந்துட்டீங்க. மறந்தபடினாலதான் இந்த கஷ்டங்களுக்குள்ள நீங்க போய்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஸ்தோத்திரம். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வாதமா இருந்தாங்க. சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கி மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். பாலும் தேனும் ஓடுற தேசத்தை கொண்டு வந்தாரு. ஆனா ஜனங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் மறந்து போய் பாகாலையும் தோப்பின் விக்கிரகத்தையும் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் அந்த சாபம்னு சொல்லி அவங்களுக்கு தெளிவா கர்த்தர் வெளிப்படுத்துறத நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். இந்த மூணு காரியத்தையும் சரி செய்ததுக்கு பின்பதாக ஊழியக்காரன் ஆண்டவர் நோக்கி பார்த்து, ஆண்டவரே நீர் வல்லமையான தேவன் ஆண்டவரே, இந்த ஜனங்கள் எல்லாரையும் இந்த நாளில் ஆண்டவரே நீங்க யாருன்றதை காமிங்க ஆண்டவரே, ஜனங்களோட இதயங்கள் எல்லாம் உங்க பக்கம் திருப்புங்க ஆண்டவரே, ஆண்டவரே நான் நீங்க அமிச்ச மனுஷன் சொல்லி காமிங்க ஆண்டவரே, பலியை ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரேன்னு சொல்லி அவர் விண்ணப்பம் செய்ததாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சொன்ன மாத்திரத்துல, ஜெபம் செய்த மாத்திரத்துல வானங்கள் திறக்கப்பட்டுச்சு. ஹல்லேலூயா. எந்த தெய்வம் அக்னியால பதில் கொடுக்கிறாரோ அவர்தான் தெய்வம் சொன்னார் இல்லையா? ஆண்டவராகிய தேவன் வானங்களை திறந்து அக்னியை இறக்குனதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த அக்னி அந்த பலிய, அந்த கல்லை, அந்த மண்ணை, அந்த தண்ணீரை இயேசுவின் நாமத்தை அந்த விறக முழுவதுமாக அக்னி நாவுகள் நக்கி போட்டதா நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் அக்னியை கொண்டு பதில் கொடுத்தத அந்த ஏராளமான ஜனங்கள், கர்மேல் பர்வதத்தில் இருந்த ஜனங்கள் எல்லாம் ஆகாபும் சேர்ந்து பார்த்ததாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த நேரத்துல எப்பொழுது அக்னி வந்து இறங்கி அந்த பலியை கொண்டு சென்றதோ அந்த நேரம் மாத்திரத்துல ஜனங்கள் எல்லாம் முகம் குப்புற விழுந்து சொன்ன வார்த்தை தான் 18:39. ஜனங்கள் இதை கண்டபோது அக்னி வானத்திலிருந்து இறங்கி வந்து அந்த பலியை அங்கீகரித்த காட்சியை பார்த்தபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காலங்களுக்குள்ள நம்ம வந்துட்டோம். ஸ்தோத்திரம். ஊழியங்கள்ல கர்த்தர் மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். சபைகள்ல மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். கர்த்தர் தான் தெய்வம்ன்றத ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக மிகப்பெரிய அற்புதங்கள் வருகிற நடக்க போற காலங்களுக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஸ்தோத்திரம். ஜனங்கள் சொஸ்தமாக போறாங்க. தீராத நோய் சுகமாக போகுது. உங்க வாழ்க்கையை திருப்பியுமாக கட்டி கர்த்தர் எழுப்ப போகிறார். நிம்மதியும் சந்தோஷமும் சமாதானமும் ஆண்டவரை நம்புகிற ஜனங்களுக்கு கர்த்தர் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகிறார். ஸ்தோத்திரம். கர்த்தரை ஆராதிக்கிற ஜனங்களுக்கும் பொது ஜனங்களுக்கும் உலக பிரகாரமான ஜனங்களுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை காமிக்கிற காலங்களுக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. சந்தோஷமா நிச்சயமாக கர்த்தரத்துல திருப்பியுமாக நீங்க வரும் பட்சத்துல உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா புரோக்கன்னஸ், உங்க சூழ்நிலைகள் எல்லாம் உடைஞ்சு போயிருக்குதா, கர்த்தர் சூழ்நிலையை மாத்துவார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா எம்டினஸ், உங்க வாழ்க்கையில் இருக்க எல்லா பள்ளங்களையும் கர்த்தர் நிரப்புவார். ஹல்லேலூயா. அதே போல இயேசுவின் நாமத்தினாலே எல்லா சிறையிருப்பையும் கர்த்தர் மாற்றி போடுவார். உங்க சூழ்நிலை திருப்பியுமாக சந்தோஷமா இருக்கும். கர்த்தருடைய மகிமையில நீங்க நிரம்பி காணப்படுவீங்கன்னு சொல்லி ஒரு அழகான செய்தியை கர்த்தர்னால கொடுத்துருக்காரு. அப்படியே கண்களை மூடி ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? அப்படியே என்னோடு சேர்ந்து இந்த பாடலை பாடி ஸ்தோத்திரம். Thank you Jesus. செவிகளை நீ திறந்து விட்டீர், செய்வோமும் சேத்தோம். செவிகளை நீ திறந்து விட்டீர், செய்வோமும் சேத்தோம். இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை.
எங்களோட கஷ்டங்கள்ல, எங்களோட கவலைகள்ல ஏசப்பா வார்த்தை மூலியமாக இந்த நாள்ல எங்களை வந்து சந்திச்சதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களை மீட்டு கொண்டதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்பா. என்ன செய்வதுன்னு தெரியாம குழம்பி போயிருந்த ஜனங்களுக்கு இந்த நாள்ல இயேசுதான் பதில், இயேசுதான் உங்களை விடுவிக்க முடியும், சர்வ வல்லவராகிய தேவன் தான் உங்களை விடுவிக்க முடியும்னு சொல்லி கர்த்தர் நாளை வெளிப்படுத்துறதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொருத்தரும் சந்தோஷமா இருக்க, நிம்மதியா இருக்க, ஆசீர்வாதமா இருக்க கிருபை செய்யுங்க அப்பா. விடுதலையை சீக்கிரமாக மீட்பர் கொடுக்கும்படியாக தந்துருள போறதுக்காக கோடி ஸ்தோத்திரம் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த செய்தி நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். அநேக சபைகளுக்கு ஆண்டவர் கொண்டு போய் எங்களை ஆசீர்வாதமாக ஊழியம் செய்ய வைக்கிறார். உங்க சபைக்கு நாங்க வரணும்னா நிச்சயமாக எங்களை அழைங்க, நாங்கள் சந்தோஷமா வருவோம். ஊழியம் செய்வதற்கு நாங்கள் ஆர்வமா காத்திருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தருடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்துல நிறைவேறுகிற காலங்கள் நம்ம இருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you. Jesus bless you.